இந்த பிள்ளை பெக்கறதுக்குள்ள உங்க அம்மால நான் கொஞ்சம் பாடா பட்டோம்.
பெக்கறதுக்குள்ள எப்பா யார் யார்கிட்ட விட்டு பாடுபட்டங்க?
ஆ, ஆறு ஆறு விட்டு பார்த்தா அப்படிங்கிற.
எப்படின்னு கேளு.
எப்படி?
கேளு கேளு.
உங்க அம்மால கல்யாணம் செஞ்சு 13 வருஷமா குழந்தையே இல்லை.
எங்க அம்மால கல்யாணம் செஞ்சு ஏய், எப்பா நீ சும்மாவா இருந்த 13 வருஷமா?
ஆமாமா, என்ன பண்ணட்டும், நானும் போகாத டாக்டர் இல்ல, போகாத கோயில் இல்ல.
ஏன் ஏன் வீட்டுல இடம் இல்லையா எப்ப கோயிலுக்கு போறேங்க?
ஏம்மா குழந்தை வரம் வாங்குறதுக்கு.
எப்பா ஓ, குழந்தை இல்லைன்னு உரம் வாங்குற கோயிலுக்கு போயிருக்கிறீங்க.
வரம் வாங்கல, ஊரியாவும் வாங்கல, வரோம்.
வரோம்.
மவனுக்கு தகுந்த அப்பே
அப்புறம் இப்படி பெரியவங்க சொன்னாங்க,
எப்பா எப்படி
அண்டார ஒளிப்பை.
திருச்செங்கோட்டுக்கு போ, அங்க போய் வரடிகள் சுத்து,
திருச்செங்கோட்டுக்கு போ.
ஆ
என்னது கரடி கண்ணு சுத்தணுமா?
எல்லாம் வரடிகள் சுத்து, உடனே உனக்கு குழந்தை பிறக்கும்
ஓ, கரடி கல்லு சுத்து. ஓ, கல்லு சுத்தணும் உடனே உனக்கு குழந்தை பிறக்கும்.
அப்படின்னு பெரியவங்க.
எப்பா உனக்கு பிறஞ்சு அம்மாவுக்கு பிறந்துச்சா?
உங்க அம்மாளுக்குமா உடனே உங்க போனா மொத படி எடுத்து வச்சேன்.
அப்படி போனங்க. எதுல?
இந்த படியில காலை எடுத்து வச்சேன்.
ஓ, படியில காலை எடுத்து வச்ச.
அப்பவே உங்க அம்மா முகத்துல உருவாகிட்டிய.
ஓ, நீங்க படியில காலை எடுத்து வச்ச உடனே எங்க அம்மாவுதுல உண்டாயிட்ட.
ஆமா. அப்புறம் உடனே வந்ததும் 10 மாசம் சென்ற உடனே
ஆ
10 மாசம் சென்ற உடனே
ஆ
அழகான ஒரே ஒரு பெண் குழந்தை பிறந்துருச்சு. அந்த ஈஸ்வரி பத்தினி இருக்கிறாள,
ஆமா,
ஆ, அந்த அப்ப
அந்த பாவாய். எந்த பாவாய்?
எந்த பாவாய்?
அந்த
அந்த பாவாய் இல்லப்பா, பார்வதி.
அந்த அந்த காய்கடை இல்ல, காய்கடைக்கார பாவாயா என்ன?
பார்வதி அந்த பாவாய் இல்ல, பார்வதி மாதிரி அழகா குழந்தை பிறந்துருச்சு.
அழகா குழந்தை பிறந்துடுச்சு.
ஆமா, யார் அந்த பாலுகாரி?
மேல
ஆமா,
பாலுகாரி பாலுகாரி பார்வதி தானே?
இல்லப்பா, அந்த பார்வதி இல்ல.
ஆ.
பார்வதினா ஈஸ்வரனுடைய மனைவி.
ஓ, அந்த ஈஜி மரம் இருக்கிறானே அவங்க பொண்டாட்டியா?
மனைவி.
அப்புறம் உடனே இந்த பிள்ளைய நாம நல்லா வளர்த்தணும்னு சொல்லி, இங்க பாரு உனக்கு என்ன குறை வச்சேன், இங்க பாரு நல்ல பையனா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் எல்லா இடத்துலையும் போய் பார்த்தேன்.
ஆமா ஆமா, நல்லா வளர்த்தேன்னு சொல்லி. எப்பா என்ன குறை வச்சீங்க? எப்பா நல்ல பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும். ஆமா எப்பா, எல்லா இடத்துலயும் போய் மாப்பிள்ளை பாப்பீங்க.
நான் மட்டும் புரோக்கருக்கு மட்டும் 3 லட்சம் கொடுத்தேன்.
ஓ, புரோகருக்கு மட்டும் 3 லட்சம் ரூபா.
நல்ல மாப்பிள்ளையா வேணும்னு பார்க்கணும்னு சரி உடனே பார்த்தேன்.
ஓ, நல்ல மாப்பிள்ளைய பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லி. ஆமா பாத்துங்க.
உடனே நல்ல பையனா வந்தான், நல்லா படிச்ச பையன்.
நல்ல பையனா வந்தான், படிச்ச பையன்.
என்ன ஆச்சு?
எப்பா நல்ல நீங்க படிச்ச பையனா பார்த்து கொடுத்தீங்க.
ஆமா,
எப்பா அவன் எப்பேற்பட்டவன், ஒரு சாராயம் குடிக்க மாட்டான், ஒரு கல்லு குடிக்க மாட்டான், ஒரு கெட்ட பழக்கம் எதுவும் இல்லைன்னு சொல்லி உங்களை கல்யாணம் பண்ணி என்ன கல்யாணம் பண்ணி போனா எப்பா.
கெட்ட பழக்கம் எதுவுமே இல்லை. போனானா
போன உடனே எப்பா இப்போ உன் மருமகன் என்னென்ன செய்யறான் தெரியுமா எப்பா?
என்னமா செஞ்சான்?
எப்பா அவன் சாராயத்தை குடிக்கிறான்டா எப்பா.
என்ன
என்ன சாயந்தரம் வந்து சாத்தி வச்சு, ஓ
உதைக்கிறான்?
சாத்தி வச்சு உதைக்கிறான்.
டேய், அவன் பொண்ணா அடிச்சானா உதைச்சானா?
அடிச்சா உதைச்சா.
கண்டார ஓடி பையனை, ஏண்டா பொண்டாட்டி வாக்க வரந்தாயிரா.
ஏய், கண்ணுல கண்டுக்கிட்டா போதும், உன்னை சும்மா விட மாட்டேன்.
எப்பா, எப்ப இப்ப என்ன சொன்னங்க? அவன் பொண்டாட்டி, எப்பா, அவன் பொண்டாட்டி நான் தான் எப்பா, வா எப்பா.
இரு, இரு, இரு. என்னம்மா சொல்ற?
இல்ல, அவன் பொண்டாட்டி நான் தான்.
கோவத்துல, கோவத்துல சொல்றமா?
எப்பா.
கோவத்துல கண்டாலும் பேசுறது அதனால வரட்டும்.
பேசுறதா? ஆமா எப்பா. அவன் வரட்டும்.
கைய காலையில திருப்புறேன்.
கைய கால திருப்புறீங்க.
அவனை விட்டுறனா?
விட மாட்டேங்க.
இங்க பாரு.
எப்பா.
இந்த பிள்ளைக்கு என்ன சும்மா விடலப்பா. கல்யாணம் பண்ணிட்டு போகும்போது ஏழு வண்டி ஓட்டி விட்டேன்.
என்ன எருவா?
எது காட்டு கொட்டுறதுக்கா? இல்லப்பா, புழங்க போட்ட சாமானம்.
ஓ, சாமான ஏழு வண்டியில ஓட்டி விட்டீங்க.
கிலோவிலேயே 3 கிலோ போட்டேன்.
என்ன பன்னிக்கறியா போட்டீங்க?
10 வண்டி தான். ஏழு வண்டி
என்ன பண்றது? இங்க பாரு கண்ணு.
எப்பா.
பன்னிக்கறியில நகை நட்டு போட்டேன்.
நகை நட்டு 3 கிலோ போட்டீங்க. 3 கிலோ போட்டீங்க. போட்டீங்க.
அதோட இல்ல.
அதோட இல்ல.
செனையோட எருமையை விட்டுட்டேன்.
ஏன் நீங்களும் செனை பிடிக்காதா? இல்ல, செனையோட ஓட்டி விட்டீங்கன்னா
இல்ல, பால் ஊத்தி சிறுவாடு பிடிக்கிட்டு.
ஓ, பால் ஊத்தி.
ஆமா. இவ்வளவெல்லாம் கொடுத்தனே.
கொடுத்தீங்க.
உனக்கு என்ன குறை வச்சேன்?
எப்பா, நீங்க ஏன் ஓட்டி விட்டீங்க செனை எருமை?
ஆமா.
அந்த செனை எருமை அவன் ஓத்துட்டான் எப்பா, சீட்டாட்டத்துல ஓத்துட்டான்.
நான் தோத்து போய் பாருமா.
தோத்து போயிட்டேன் எப்பா. எப்பா, எப்பா, இனிமே அவன் கூட வாழ மாட்டேன் நானு.
சரிம்மா.
வாழ மாட்டேன். எப்பா, இந்த எனக்கு அழகான ஒரு ஆளை பார்த்து எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சா வையுங்க. எப்பா, இல்லைன்னா எனக்கு அழகான இடத்துல எனக்கு ஜாயின் பண்ணி விடுங்க வேலைக்கு.
இங்க பாருமா.
எப்பா.
இதுக்கு மேல வேண்டாம்.
வேண்டாம்.
கல்யாணம் வேண்டாம்.
கல்யாணம் வேண்டாம்.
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 அவனோட போகட்டும்.
போகட்டும்.
ஆ? அவன் குடிக்கிறான்ல?
ஆமா, எப்பா.
அந்த மாப்பிள்ளை வேண்டாம்.
அந்த மாப்பிள்ளை வேண்டாம்.
உனக்கு நல்ல இடமா?
நல்ல இடமா?
வேலையில் சேர்த்து விடு.
வேலையில சேர்த்து விடுறீங்க.
ஆமா. பெரிய கம்பெனிக்குது.
கம்பெனி என்ன?
ஆமா.
என்ன கம்பெனி?
ஆ?
டாடா ஓகாப்பாவா?
இல்லம்மா, ஒரு மகாராணி அம்மா இருக்கு.
ஓ, ஒரு மகாராணி அம்மா இருக்குது.
அந்த அம்மா இடத்துக்கு போனா.
போனா.
கரெக்டா வேலை.
கரெக்டான வேலை.
அந்த அம்மா சொல்ற மாதிரி வேலை செஞ்சீங்கன்னா.
வேலை செஞ்சீங்கன்னா.
பாரு, இடுப்புக்கு துணி.
இடுப்புக்கு துணி.
வவுத்துக்கு சோறு.
வவுத்துக்கு சோறு.
உனக்கு என்ன வேணும்னு அந்த அம்மா கொடுக்கும்.
அந்த அம்மா எல்லாம் கொடுத்துருமாப்பா?
ஆமா.
சரி அப்பா.
அதனால அந்த அம்மா கிட்ட போய் வேலைக்கு சேர்த்து விடுறேன்.
அந்த அம்மா கிட்ட போய் வேலைக்கு சேர்த்து விடுறீங்க. எப்பா, இப்படியா இருக்கிற? அந்த அம்மா கூப்பிட்டு வாங்க, பாத்துக்கிறேன். ஆ, கூப்பிட்டு வா.